அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனி இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் செய்து நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதை போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன் விவரங்கள்: உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள்.
உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் சையது இம்ரான், அத்தா பெயர் சான் பாட்சா, அம்மா பெயர் சுபியா பீவி, வயது முப்பது, படிப்பு பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, வேலை லேப் டெக்னீஷியன், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த வேலைக்கு செல்லும் மணமகள் வேண்டும். பதிவு எண் பதினாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நாலு. மணமகன் பெயர் இம்ரான்கான், அத்தா பெயர் ஷாஜஹான், அம்மா பெயர் தாஜ்னிஷா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல், வேலை டிராவல்ஸ், சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விவரம் சொந்த இடம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டென்த்து ஆலிமா படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினாலாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு. மணமகன் பெயர் காதர் பாஷா, அத்தா பெயர் கபிபுல்லா, அம்மா பெயர் பிபி ஜான், வயது முப்பது, படிப்பு பிசிஏ எம்பிஏ, வேலை பேங்கிங், சம்பளம் முப்பத்தி மூணாயிரம், இருப்பிடம் ராணிப்பேட்டை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த வேலைக்கு சென்றாலும் பரவாயில்லை. பதிவு எண் பி என் எம் பதினாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு. மணமகன் பெயர் இர்ஃபான், அத்தா பெயர் சாதிக் பாஷா, அம்மா பெயர் ஹசீனா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிகாம் சிஏ, வேலை சூப்பர்வைசர், சம்பளம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் சேலம். சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினாலாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து. மணமகன் பெயர் ஜுனைத், அத்தா பெயர் அயூப் பாஷா, அம்மா பெயர் ரிஷ்வானா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு சிவில் இன்ஜினியரிங், வேலை பிசினஸ் டெவலப்மெண்ட், சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் கோவை. எதிர்பார்ப்பு இருபத்தி ஆறு வயதிற்குள் டுவெல்த் எனி டிகிரி படித்த மணமகள் வேண்டும். அது உருது முஸ்லிம் முதல்மண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு. மணமகள் பெயர் கௌசி, அப்பா பெயர் இப்ராஹிம் கான், அம்மா பெயர் ஷாஜாக்கி பேகம், வயது இருபத்தி மூணு, படிப்பு டுவெல்த்து, வேலை டைப்பிங் அசிஸ்டன்ட், சம்பளம் பதினஞ்சாயிரம், இருப்பிடம் தஞ்சாவூர்.
எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ரிஸ்வானா பாத்திமா, அத்தா பெயர் ஷாஹின் ஷா, அம்மா பெயர் சகிலா பேகம், வயது இருபத்தி ஐந்து, படிப்பு பிஇ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் பிஇ எனி டிகிரி படித்த I T company, bank, government job உள்ள மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு. மணமகள் பெயர் ஷாஹின் பேகம், அத்தா பெயர் ஜாகிர் கான், அம்மா பெயர் முனவர் நிஷா, வயது இருபது, படிப்பு பிஏ இங்கிலீஷ், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படிமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஏழு. மணமகள் பெயர் சாய் சகிலா பேகம், அத்தா பெயர் நசீர், அம்மா பெயர் பாத்திமா, வயது இருபது, படிப்பு பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜி, இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. மணமகள் பெயர் அம்ரின், அத்தா பெயர் ஜான் பாஷா, அம்மா பெயர் ஜமீலா, வயது பதினெட்டு, படிப்பு டென்த்து, இருப்பிடம் திருவண்ணாமலை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பார்ப்பது உருது முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஒன்பது. மணமகன் பெயர் அப்துல் ரஹ்மான், அத்தா பெயர் முனீர் அகமது சாகித், அம்மா பெயர் சாஜிருன்னிஷா, வயது முப்பத்தி ஏழு, படிப்பு டிப்ளமோ ஏசி மெக்கானிக், வேலை ஏசி டெக்னீஷியன், சம்பளம் இருபத்தி ஐயாயிரம், இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் டென்த்து டுவெல்த்து படித்த மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி நானூத்தி எண்பது. மணமகன் பெயர் கவுஸ் கான், அத்தா பெயர் லால்கான், அம்மா பெயர் சாகிரா பானு, வயது முப்பது, படிப்பு பிபிஏ எம்பிஏ, வேலை ஏரியா சேல்ஸ் மேனேஜர், வருமானம் அறுபதாயிரம், இருப்பிடம் வேலூர், சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு. மணமகன் பெயர் சபியுல்லா, அத்தா பெயர் அய்யூப், அம்மா பெயர் ரிஸ்வானா, வயது முப்பத்தி மூணு, படிப்பு பிஇ, வேலை ஹேண்டி மார்க்கெட்டிங், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் தருமபுரி, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினஞ்சாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்து. மணமகன் பெயர் முகமது ஜலால், அத்தா பெயர் ஷாஜகான், அம்மா பெயர் நசீம் பேகம், வயது முப்பத்தி ஆறு, படிப்பு டென்த்து, வேலை பிசினஸ், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பத்தைந்து வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மணமகள் வேண்டும். பதிவு எண் பிஎன்எம் பதினாலாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு. மணமகன் பெயர் அலாவுதீன், அத்தா பெயர் அன்ஷர் பாஷா, அம்மா பெயர் ஃபைசுல் நிசா, வயது முப்பது, படிப்பு டென்த்து, வேலை பஸ் எலக்ட்ரீஷியன், சம்பளம் முப்பத்தி ஐயாயிரம், இருப்பிடம் சேலம், சொத்து விவரம் சொந்த வீடு.
எதிர்பார்ப்பு இருபத்தி ஐந்து வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, மணமகள் வேண்டும். உருது முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. மணமகள் பெயர் முனீரா, அத்தா பெயர் ஷான் பாஷா, அம்மா பெயர் ஜீனத், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு டுவெல்த்து, இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மணமகள் பெயர் ரேஷ்மா சுல்தானா, அத்தா பெயர் மஹபூ ஹுசேன், அம்மா பெயர் ஷாகிரா பானு, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ, வேலை பிரைவேட் கார், சம்பளம் பதினஞ்சாயிரம், இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி எட்டு வயதிற்குள் எனி டிகிரி படித்த சொந்த தொழில், வெளிநாட்டில் வேலை செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினாறாயிரத்தி அறுபத்தி ஏழு. மணமகள் பெயர் நிஷா பேகம், அத்தா பெயர் பாவுதீன், அம்மா பெயர் நஹீரா பேகம், வயது முப்பத்தி நாலு, படிப்பு டென்த்து, இருப்பிடம் திருப்பூர். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினாறாயிரத்தி நூத்தி ஒன்பது. மணமகள் பெயர் ரூபியா, அத்தா பெயர் ஷான் பாஷா, அம்மா பெயர் தில்சாத் பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு லெவல், இருப்பிடம் கள்ளக்குறிச்சி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஒன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மணமகன் வேண்டும். பதிவு எண் பி என் எம் பதினாறாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு. மணமகள் பெயர் சபானா, அத்தா பெயர் சலீம், அம்மா பெயர் சம்சாத் பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், வேலை டீச்சர், சம்பளம் பத்தாயிரம், இருப்பிடம் கிருஷ்ணகிரி. எதிர்பார்ப்பு முப்பத்தி ஐந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, பிசினஸ் செய்யும் மணமகன் வேண்டும்.